பவுடர் பண்ணணும். இதை நல்லா ப பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது கூட வந்து சில வகையான வசிய வஸ்துக்கள் வந்து நம்ம ஆட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இது கூட வந்துட்டு நான் தர்பையும் வந்து எரிச்சு எடுத்திருக்கேன். அது கூட வந்து செம்பருத்தி பூவோட மகரந்த தாள்கள், ஒரிஜினல் புனுகு, இது வந்து ஒரிஜினல் புனுகு, அதுக்கப்புறம் கோரோஜனை, கஸ்தூரி, அரகஜா, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, கூடவே வந்துட்டு உங்களுக்கு ச ஜாதிக்காய், இது எல்லாமே வந்துட்டு பொடி பண்ணி நம்ம அதில் சேர்த்துக்கணும். இதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு கோரோஜனையை நல்லா பவுட்ரு பண்ணி அதிலேயே சேர்த்துக்கிறோம். கோரோஜனை வந்து பொதுவாகவே முகவசீகரம் உடையது. சாதாரணமாக நம்ம குங்குமத்துலேயுமே வந்துட்டு கோரோஜனையை பவுட்ரு பண்ணி நம்ம குங்குமத்தோடு சேர்த்து வைக்கும்போது நம்ம முகத்தில் வந்து முக வசீகரம் கிடைக்குங்க. ஸோ வந்து இதை இதையுமே நம்ம வந்து இந்த வசம்பு மையில் ஆட் பண்ணுறோம். இப்போ வந்து சுத்தமான நெய்யை வந்துட்டு நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பவுட்ரு பண்ணி நம்ம நம்ம சொன்ன வஸ்துக்கள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நெய் விட்டு வசம்பு மையை வந்து நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். வசம்பு மையில் வந்து